Welcome to our channel. TNPSC previous year ப்ராப்ளம்ஸ்லாம் one by ஒன்னாக நம்ம சால்வ் பண்ணிட்டு வரோம். இந்த சம் பாருங்க. What is the shape of the figure if you rotate a hemisphere about its diameter in one full rotation? ஒரு அரைவட்டத்தை அதன் விட்டத்தை அச்சாக கொண்டு ஒரு முழு சுற்று சுழற்றும் போது உண்டாகும் திண்ம உருவம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதை பாருங்க, இதுதான் hemisphere, இப்படிதான் இருக்கும். டயாமீட்டரை பேஸ் பண்ணி ஒரு முழு சுற்று சுற்ற சொல்லியிருக்காங்க. இப்படி வச்சிருப்போம். இதான டயாமீட்டர் வச்சுட்டு இப்படி சுத்தணும் அப்படின்னா இதை பேஸ் பண்ணி ஒரு முழு சுற்று சுத்தணும். சுத்தினா அப்படின்னா கண்டிப்பா வந்து ஸ்பியர் தான் ஃபார்ம் ஆகும். இப்படி தான் வரும். என்ன உங்களுக்கு கிளியரா புரியணும் அப்படின்னா இந்த டயக்ராம் பாருங்க. இது வந்து ஒரு hemisphere. இது இப்படி சுத்தும் போது, அப்படி ஒரு ஃபுல் ரொட்டேஷன் சுத்தும் போது நம்மளுக்கு ஒரு ஸ்பியராட்டு தான் நம்மளுக்கு தெரியும். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஸ்பியர், ஆப்ஷன் டில இருக்குது. அவ்வளோதான்.